வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன டேட் பார்க்க போறோம்னா டிசம்பர் பதினாறுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போறோம். ஸோ குரூப் ஒன் எக்ஸாம்ஸ்லாம் வரப்போது எல்லாத்துக்கும் பிளான் விட்டாச்சு TNPSC க்கு. ஸோ ப்ரிப்பரேஷனை இப்போயே ஸ்டார்ட் பண்ணுங்க. டெஸ்ட் பேட்ச் போடுங்க. டெஸ்ட் பேட்ச் தான் நீங்கள் எங்கெங்க தவறு பண்ணுறீங்க, எங்கெங்க ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு நல்லபடியாக புரியும். அது மட்டும் இல்லாமல் கொஷின் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணணும்னா டெஸ்ட் பேட்ச் போட்டால் தான். இப்போ எப்படி நம்ம மேரத்தான் ஓடணும், ரிலே ஓடணும் அப்படின்னாலும் நம்ம எல்லாருமே ஓடுவோம். லைஃப்ல எல்லாருமே ஓடி இருப்போம். எதனால நம்ம ட்ராக்ல போய் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த டயத்தை நம்ம மைண்டை செட் பண்றதுக்காக தான். இப்போ மூணு மணி நேரத்துல நம்ம எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணாதான் அந்த மூணு மணி நேரத்துக்குள்ள கொஷினை முடிக்க முடியும். இருபத்தஞ்சு கொஷின் மேக்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது. கொஷின் எல்லாம் இப்போ பேராகிராஃப் பேராகிராஃபா வருது. ஸோ நம்ம அந்த அளவுக்கு ப்ரிப்பேரா இருக்கணும்னா டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பா போடுங்க. Algorithm test எங்கள்கிட்ட டாபிக் வைஸ் இருக்கு, topic wise, syllabus wise, unit wise இருக்கு. அப்படிங்கிறப்போ it's very must. உங்களுக்கு ஒவ்வொரு சாப்டர் படிக்கிறீங்க, பிரசிடென்ட்டை படிக்கிறீங்க, அதுலேருந்து ஒரு நூறு கொஸ்டின் போட்டு பார்த்துட்டா முடிஞ்சு போயிட்டு. பார்லிமெண்ட் படிக்கிறீங்க, இப்போ அதுலேருந்து ஒரு இரநூறு கொஸ்டின் முந்நூறு கொஸ்டின் இருக்குன்னா அதை போட்டு பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போயிட்டு. இது எல்லாமே இந்த மாதிரி டாபிக் வைஸா யூனிட் வைஸா நம்ம முடிக்க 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 நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ குரூப் ஒன்னு ஃபோக்கஸ் பண்ணுங்க, குரூப் ஃபோர் பார்த்துக்கலாம். குரூப் ஒன்னை ப படிச்சு ப்ரிப்பேர் பண்ணாலே நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏன்னா ஒரு வருஷம் கேப் இருக்குன்னு சொல்லுவீங்க. குரூப் ஒனுக்கு ப்ரிப்பேர் பண்ணா அது குரூப் டூக்கு யூஸ் ஆகும், குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணா அது குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆகும். ஆக மொத்தம் ஒரே வருஷத்துல நீங்க படிக்க போறது, டார்கெட் பண்ண போறது ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். ஆனா நீங்க இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணா அதை போகலாம். அதுக்கு ஏன்னா மைண்டை நம்ம டயர்ட் ஆக்கணும், அட் the same time மைண்டை நம்ம ஏமாத்தணும். இப்போ ஃபுட்பால் எல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து தண்ணியை வந்து வேஸ்ட்டை கீழே ஊத்துவாங்க. எதனால அப்படின்னா குடிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மூளையை ஏமாத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓடி ஓடி டீஹைட்ரேஷன் ஆயிருக்கும். ஒரு சொட்டு வாயில ஒரு சொட்டு தண்ணி போனோடனே நமக்கு தேவையான தண்ணி கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மூளை யோசிச்சுக்கும். ஆனா அவங்க ஊத்துற மாதிரி ஊத்தி கீழே ஊத்திடுவாங்க. ஏன்னா நிறைய தண்ணி குடிச்சா ஓட முடியாது. ஓ அதனால வயிறு வந்து இப்ப என்னன்னா வலிக்க ஆரம்பிச்சிரும், ஓட முடியாது, அவங்களுக்கு கோலை அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ற மாதிரி தான் நம்ம டெஸ்ட் பேட்சுங்கிற ஒரு ட்ரிக்ஸை பண்ணணும். ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க இப்பயே டெஸ்ட் பேட்ச் போட்டு டெஸ்ட் பேட்சை அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி Algorithm test நீங்க வாங்கி போட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது எக்ஸாம் இப்போ டயத்துல உங்களுக்கு அப்பதான் தெரியும். ஓகேவா? வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நமக்கு ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கிட்டத்தட்ட ஜிகேலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா எத்தனை கொஸ்டின் வருது அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கொஸ்டின் வந்துருது. இதுல ஸ்கீம்ஸ் அடங்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இது என்னன்னு பார்த்தாலே தெரியுதா? ரொம்ப ஐடி பார்க் மாதிரி இருக்கா? இது ஒரு மியூசியம். எங்க ஓபன் பண்ணிருக்காங்க அப்படின்னா பீகார்ல. என்னன்னா முதல் மின் அருங்காட்சியகம். ஓகேவா? மின் அருங்காட்சியகம் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. எங்க அப்படின்னா பீகார். இனிமேட்டு அந்த நாலு வருஷத்துக்கு பீகார்ல ஆந்திர பிரதேஷ்ல பீகார்ல ஆந்திர பிரதேஷ்ல டெவலப்மெண்ட் ஓரியன்டா போவாங்க. ஓகே, ஏன்னா அங்கதான்.
முதல் மின் அருங்காட்சியகத்தை கட்ட முழுமையாக தயாராக உள்ள மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகார். Bihar is the fully prepared bill கண்ட்ரியோட first power medium. Okay, கண்ட்ரியோட first power museum இதுதான். ஓகேவா? எங்கன்னா பீகார்ல. எங்க ஓபன் பண்ணிருக்காங்க? பாட்னாவில் உள்ள செயலிழந்த கர்பி காஹியா அனல் மின் நிலையத்தின் மூணு ஏக்கர் வளாகத்தில் நாட்டின் முதல் மின் அருங்காட்சியகத்தை கட்ட பீகார் முழுமையாக இதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கு. ஓகேவா? இந்தியாவோட முதல் மற்றும் உலகின் நான்காவது அருங்காட்சியகமாக இது இருக்கும். இதுக்கு இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்தியாவின் முதல் மற்றும் உலகின் நான்காவது அருங்காட்சியகம் இதுதான், பவர் மியூசியம். ஓகே, அது நல்லா தெரிஞ்சுக்கணும், பவர் மியூசியம். பாத்தீங்களா? எம்என் ரேகா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு சொல்லுவோம். ஸோ இது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாவே ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து இதை அமல்படுத்திருந்தாங்க. ஸோ இந்த பேரையே இப்ப மாத்திருக்காங்க. எம்என் ரேகான்னு சொல்லுவாங்க, Mahatma Gandhi national rural programme. So இதையே MNREGA renamed as the Pujya Bapu Gramin Rozgar Yojana. இது முக்கியமான, மிக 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 முக்கியமான ஒரு ஸ்கீம். ஏன்னா எம்என் ரேகாங்கிறது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆல் ஓவர் இது இது ஒரு எக்கனாமிக் இன்க்ளூஷன் நடந்தது. ஓகேவா? சோ அப்படிங்கிற பட்சத்துல இந்த எம்என் ரேகாங்கிற பேரையே இப்ப மாத்திருக்கிறாங்க, பூஜ்ய பாப்பு கிராமின் ரோஜ்கர் யோஜனா. கண்டிப்பா கொஸ்டின் வரும். குரூப் ஒன் மெயின்ஸா இருக்கட்டும், குரூப் ஒன் குரூப் டூ எதா இருந்தாலும், பிலிம்ஸ் எவ்ரி திங் எதுல இருந்தாலும் வரும் கண்டிப்பா. அது எந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் பூஜ்ய பாப்பு கிராமின் ரோஜ்கர் யோஜனா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது, ஓகேவா அப்படின்னு கேட்டாங்கன்னா எம்என் ரேகா தான். எம்என் ரேகா இன்னொரு பேர் என்ன மாத்தப்பட்டிருக்குன்னு கூட கேட்கலாம். ஓகே, இது வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அதுதான் பேர் மாத்திருக்காங்க. Mahatma Gandhi national rural employment guarantee act. நூறு நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ நூத்தி இருபத்தி வருஷத்துல நூத்தி இருபத்தி நாள் வேலை நடக்கும். ஓகேவா? எவ்வளவு சம்பளம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நூறு ரூபா சம்பளம் இருந்தது, அப்புறம் நூத்தம்பது ரூபா ஏத்துனாங்க, அப்புறம் இருநூறு ரூபா, இப்ப இருநூத்தி நாற்பது ரூபா. சோ ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி முந்நூறு ரூபா வரைக்கும் போகுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க, அது ராஜஸ்தான்ல ஆரம்பிச்சது. ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். மத்திய அமைச்சரவை மகாத்மா காந்தி தேசிய ஊரக எம்என்ரேகா பூச்சிய பாபு கிராம வேலைவாய்ப்பு யோஜனா என மறுபெயரிட்ட ஒப்புதல் அளித்திருக்கு. ஓகேவா? பூஜ்ய பாபு வேலை கிராம வேலைவாய்ப்பு யோஜனா, கிராம வேலைவாய்ப்புனா பூஜ்ய பாபு அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நூறு நாள்ல இருந்து நூத்தி இருபத்தி நாலு, இதுக்கு இப்ப இருநூத்தி நாற்பது ரூபா சம்பளம் தராங்க. சில இடத்துல இருநூத்தி ஐம்பது முந்நூறு ரூபா வரைக்கும் போகுது. ஓகேவா? சோ இது எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்கன்னா ராஜஸ்தான்ல. அடுத்து இது பாத்துருங்க, கைமூர் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்துல அமைஞ்சிருக்கு? கைமூர் அப்படின்னு கேட்டீங்கனாலே இது எங்கன்னா பீகார்.
கைமூர், பீகாரை பத்தியே நியூஸ் அதிகமா வருதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நியூஸ்ல என்ன வருதோ அதான் கொடுக்க முடியும். பீகார் கைமூர் வனவிலங்கு, இது எதுக்காக இப்ப இது சொல்றாங்க அப்படின்னா, கைமூர்ல ஏகப்பட்ட வன விலங்குகளை கொன்னு அது ரொம்ப அடர்த்தியான இது. ஓகேவா? அங்க ஏற்கனவே எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏகப்பட்ட வன விலங்குகளை கொன்னு அதோட ஃபிளஷ் தென்பட்டிருக்கு. அதாவது அதோட சதை, அதோட ரத்தம், அதோட கொம்பு, அதோட எலும்பு இதெல்லாம் நிறைய அடிச்சு சாப்பிட்டுருக்காங்க போல இருக்கு. ஸோ போச்சிங்கும் பண்ணியிருக்காங்க. வனத்துறை இதை கண்டுபிடிச்சி இது நியூஸ்ல வந்திருக்கு. அதனாலதான் வனத்துறை குழு ஒன்று கைமூர் வனவிலங்கு சரணாலயத்தில் சோதனை நடத்தி ஏராளமான மான் தலைகள், கொம்புகள் மற்றும் விலங்குகளின் சதையை பறிமுதல் செய்திருக்காங்க. கைமூர் வனவிலங்கு சரணாலயம் பீகாரின் கைமூர் மாவட்டத்துல இருக்கு. அது எங்கன்னா கைமூர் மலைத்தொடரில் அமைந்துள்ளதுனால இதுக்கு அந்த பேரே வந்துருச்சு, கைமூர் வைல்ட் லைஃப் சாங்சுரி. ஓகேவா? கைமூர் வைல்ட் லைஃப் சாங்சுரி இது ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு சுற்றளவு பரப்பளவுல உள்ளது. இது மிக மிக ரொம்ப என்னன்னா பயோடைவர்சிட்டிக்கு ஈக்குவலான உள்ள ஒரு ஏரியா தான் இது. ஓகே, அடுத்து சோ சமீபத்துல கவிதா சந்த் எந்த கண்டத்தில் மிக உயரமான சிகரமான வின்சன் மலையை வெற்றிகரமாக ஏறினார் அப்படின்னு கேக்குறாங்க. வின்சன் மலை எங்க இருக்கு அப்படின்னு மவுண்ட் வின்சன், மவுண்ட் வின்சன் சொல்லுவாங்க. மவுண்ட் வின்சன் எங்கன்னா அண்டார்டிகால. ஓகேவா? அண்டார்டிகால இருக்கு. இதை ஏறி சாதனை படைச்சிருக்காங்க. இப்போ இதே மாதிரி போகணும்னா எந்த அளவுக்கு பணமும் வேணும். ஓகேவா? ஸோ இந்த அண்டார்டிகா போறது, ஆர்டிக்ல போயிட்டு சில பனிமலைகள்லாம் ஏறுறதுக்கு ஃபிளைட் சார்ஜ் கிட்டத்தட்ட எல்லா சார்ஜஸ் மட்டுமே நாற்பது லட்ச ரூபா ஆகும். ஓகேவா? யூடியூப்ல இதுல ஏறினவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு சிகரத்தையும் தொடுறதுக்கு அவங்களுக்கு பதினா நாற்பது லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் ஆகும், ஐம்பது லட்சம் வரைக்கும் ஆகும், லோன்லாம் போட்டு போயிருக்கோம் அப்படின்றாங்க. ஸோ இது மிகப்பெரிய சாதனை. ஓகேவா? ஸோ உத்தரகாண்ட் மாநிலம் அல்மோராவை சேர்ந்த கவிதா சந்த் கவிதா சந்த் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி உள்ளூர் நேரப்படி எட்டு மணிக்கு இது அடைஞ்சிருக்காங்க. அதோட நீள வின்சன் மவுண்ட் வின்சனோட மீட்டர் எவ்வளவு அப்படின்னா நாற்பத்தெட்டு தொண்ணூத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தை எட்டிய இந்த சாதனை மதிப்புமிக்க ஏழு சம்மிட்ஸ் சவாலை முடிப்பதில் ஒரு முக்கிய மைல்கல்லாகவும் இது இருக்கும். ஓகேவா? ஸோ நாற்பத்தெட்டு தொண்ணூத்தி ரெண்டு மீட்டர் இதை அடைஞ்சிருக்காங்க. ஸோ இப்பயும் பார்ப்போம் எவரெஸ்ட்ல எப்போ செத்து இறந்தெல்லாம் கிடப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்குவாஷ் உலக கோப்பை பட்டத்தை வென்ற நாடு எது? இந்தியா தான். ஓகேவா? ஸோ அன்னைக்கு தானே நடந்துச்சு ஸ்குவாஷ்ங்கிற விளையாட்டு. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தீபிகா பள்ளிகள்னு சொல்லுவாங்க. அவங்க நம்ம தினேஷ் கார்த்திக், கிரிக்கெட்டருக்கு தினேஷ் கார்த்திகோட ஒய்ஃபு, அவங்க மூலியமா தான் ஸ்குவாஷுங்கிற ஒரு விளையாட்டே நமக்கு தெரியும். என்ன அப்படின்னா ஒரு ரூம்ல செவுத்துல பந்தை அடிச்சு அடிச்சு அந்த டென்னிஸ் பேட் மாதிரி இருக்கும், அதை அடிச்சு விளையாடுறது. ஸோ அதுல நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, ஸ்குவாஷ் உலக கோப்பை பட்டத்தை இந்த வருஷம் என்ன இந்தியாவுக்கு ரொம்ப நல்ல நேரம் போல இருக்கு. அவங்க இந்தியாவுக்கு ஏழரை சனி இல்லை போல இருக்கு. ஓகேவா? ஏன்னா நம்ம என்னது இந்த போட்டியில ஜெயிச்சிருக்கோம். World women's world cup, cricket world கப்ல ஜெயிச்சிருக்கோம். அதே மாதிரி பேரா இதுல வேர்ல்டு கப்லயும் ஜெயிச்சிருக்கோம். ஸோ ஏகப்பட்ட இந்தியாவுக்கு மெடல்கள் நிறைய குமிஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆல் ஓவர் இந்தியால ஸ்போர்ட்ஸ் மத்தியில நமக்கும் ஒரு பேர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே மாதிரிதான் ஸ்குவாஷ் உலக கோப்பை இறுதிப் போட்டியில இந்தியா ஹாங்காங்கை மூணுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வீழ்த்தி முதல் முறையாக பட்டத்தை வென்றிருக்கு இந்த வருஷம். ஸ்குவாஷ் உலக கோப்பையை வென்ற முதல் ஆசிய நாடாகவும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மற்றும் எகிப்தை தொடர்ந்து ஒட்டுமொத்தமாக நான்காவது நாடாக நம்ம இருக்கோம். ஃபர்ஸ்ட் யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, எகிப்து, அதுக்கப்புறம் நம்ம இருக்கிறோம். ஓகே, அடுத்து இதை பார்ப்போம். என்ன அப்படின்னா சத்ரபதி சிவாஜிக்கு சிலை. நேத்து யாருக்கு சிலை வச்சிருந்து பிரச்சனை ஆயிடுச்சு? ஆஹ் இவங்களுக்கு கல்கத்தால லயோனல் மெஸ்ஸிக்கு ஒரு வெண்கல சிலை ஓபன் பண்ணி, வெண்கல சிலையோ அயன் அயன் ஏதோ ஒரு உலோகத்தினால் ஆன சிலையை ஓபன் பண்ண வந்து அந்த ஸ்டேடியத்தை அடிச்சு நொறுக்கப்பட்ட விஷயத்த நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம், டிவியில பார்த்திருப்போம். எதனால அந்த காரணம் அப்படின்னா லயோனல் மெஸ்ஸிக்காக ஆஹ் பார்க்க வந்த நாங்க பன்னெண்டாயிரம் கொடுத்து டிக்கெட் வாங்க வந்திருக்கோம். அவரு ஒரு சொற்பமான ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல போயிட்டாங்க. அவரு அரசியல்வாதிகள் ஆஹ் பிரபலங்கள் அவங்கள சூழ்ந்து போட்டோ எடுத்து அதுலயே டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரத்துல அந்த ஸ்டேடியத்தை அடிச்சு உடச்சு நிரப்பிட்டாங்க. அப்புறம் இதுல யாரு ஹீரோ ஆனா அப்படின்னு பாத்தீங்கன்னா சுனில் சைத்ரி. ஏன்னா அவரு தான் ஆல் ஓவர் the வேர்ல்டுலயே அதிகமான கோல் அடிச்சார். ரொனால்டோவை விட அதிகமான கோல்டு அடிச்சவர், மெஸ்ஸியை விட அதிகமா கோல்டு அடிச்சவர், கோல்டுன்னா கோல், ஓகே, கோல் அடிச்சவர் சுனில் சைத்ரி, நம்ம இந்தியாவை சேர்ந்தவர். அவரை மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்ப அவரை ஹீரோ ஆக்குனாங்க கத்தி கத்தி சுனில் சைத்ரி சுனில் சைத்ரின்னு சொல்லி. சோ இதெல்லாம் ஒரு கூஸ்பமான விஷயம். சோ அதே மாதிரி இன்னைக்கு யாருக்கு அப்படின்னா சத்ரபதி சிவாஜி மகாராஜ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இருபத்தஞ்சு அடி பிரம்மாண்ட சிலையை மத்திய அமைச்சர் ஜோதிந்திரயா சிந்தியா, ஜோதிவா சிந்தியான்னு சொல்லுவாங்க, இந்த கிளான் வந்து ஓபன் பண்ணி இருக்கிறாங்க. ஓகேவா, இவர் ஒரு மத்திய அமைச்சர், இவர் தான் இந்த சிலையை ஓபன் பண்ணியிருக்கிறாரு. எங்க ஓபன் பண்ணியிருக்காரு? பெலகாவி, கர்நாடகால. எங்க? கர்நாடகால, மகாராஷ்டிரால இல்ல, கர்நாடகா. சத்ரபதி சிவாஜினாலே எல்லாருக்கும் மகாராஷ்டிரான்னு சொல்லுவீங்க, மகாராஷ்டிரால இல்ல, கர்நாடகால. வடகிழக்கு பிராந்தியத்தின் தகவல் தொடர்பு மற்றும் மேம்பாட்டுத்துறை மத்திய அமைச்சர் ஜோதிந்திரயா சிந்தியா எத்த இருபத்தஞ்சு அடி உயர பிரம்மாண்ட சிலையை எங்க ஓபன் பண்ணியிருக்காரு அப்படின்னா கர்நாடகா மாநிலத்துல பெலகாவி அப்படிங்கிற இடத்துல ஓபன் பண்ணியிருக்காரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் இது என்னது? ஆசியா இந்தியா சுற்றுலா நிபுணர்கள் பரிமாற்ற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நடத்தும் மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது Asian Asian India tourism professional exchange programme, Asian Indian tourism professional exchange. ஓகேவா, tourism professional exchange programme Guwahati அஸ்ஸாம்ல நடக்குது. ஓகே, கவுஹாத்தி அஸ்ஸாம்ல நடந்திருக்கு. ஆசியா இந்தியாவோட சுற்றுலா நிபுணர்கள் பரிமாற்ற திட்டம்ங்கிறது இது அங்கதான் நடந்திருக்கு. ஓகே, இது நம்மள தெரிஞ்சு வச்சுப்போம். இது வந்து யார் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணது அப்படின்னா Assam tourism development corporation, Assam tourism development corporation limited. அதுதான் அஸ்ஸாம் ஏடிடினா Assam tourism Corporate Development Corporation. ஓகேவா? ஏடிடிசி ஏற்பாடு செய்த இந்த பரிமாற்றம் டிசம்பர் பதிமூணுல இருந்து பதினேழு வரைக்கும் கவுஹாத்தில நடக்குது. ஓகேவா? இதை வந்து India participation at Matta Fair two thousand twenty five in Kuala Lumpur, அதுல நடந்தப்போ பேச்சுவார்த்தை நடத்தினது தான் இது. அப்புறம் ஆசியன் என்றால் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிறுவன உறுப்பினர்களில் ஏசியன் பிரகடனத்துல பேங்காக் பிரகடனம் கையெழுத்திடப்பட்டதன் மூலம் நிறுவப்பட்டதான் இந்த ஏசியன். ஓகேவா? ஏசியன்கிறது இது வந்து என்ன மோட்டோ அப்படின்னா one vision, one identity, one community. இதுல யார் யாரெல்லாம் வந்து மெம்பரா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபவுண்டிங் கண்ட்ரிஸ் யார் யாரு, ஆசியன் நிறுவன நாடுகள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல வியட்நாம் போர் முடிவடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பனிப்போர் முடிந்த பின்னர் இந்த பகுதியில சூழ்நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து இந்த உறுப்பினர் எண்ணிக்கை ரெண்டு ஆணுச்சு. யார் யாரெல்லாம் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா புருனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, வியட்நாம், லாவோஸ், அப்புறம் மியான்மார், கம்போடியா, இது எல்லாமே சேர்ந்ததுதான் இந்த ஏசியன் கண்ட்ரீஸ். ஏஎஸ்சிஇஏஎன் டிக்ளரேஷன் நடந்தது பேங்காக். ஓகேவா? இந்த எட்டு ஆகஸ்ட் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் ஏசியன் டே கொண்டாடுவாங்க. இப்போதைக்கு செக்ரட்டரி யார் இருக்கு, செக்ரட்டரியேட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தோனேஷியால ஜகார்த்தால இருக்கு. ஆசியாவோட குறிக்கோள் ஒரு பார்வை, ஒரு அடையாளம், ஒரு சமூகம். இதுதான் இந்த ஏசியன் இதோட மோட்டோ. ஓகேவா? ஏசியன் ஏசியன்கிறது என்ன அப்படின்னா பிரிக்ஸ் மாதிரி, அதுக்கப்புறம் வந்து யுனைடெட் நேஷன்ஸ் மாதிரி, இதுவும் ஒரு அமைப்பு. ஓகே, அடுத்து தேசிய மகாண வாரியத்தின் முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது? அதாவது first meeting national Makhana board, இது எங்க அப்படின்னா கிருஷி பவன் நியூ டெல்லியில நடந்திருக்கு. கிருஷி பவன் நியூ டெல்லியில நடந்திருக்கு மக்கானா. அது என்ன கிருஷி பவன்? டிசம்பர் பதினெட்டு தேசிய மக்கானா வாரியத்தின் முதல் கூட்டம் தில்லியில உள்ள கிருஷி பவன்ல நடைபெற்றிருக்கு. வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை செயலாளர் டாக்டர் தேவேஷ் சதுர்வேதி இந்த தலைமையில இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கு. சோ தேசிய மக்கானா வாரியம்ங்கிறது மத்திய துறை திட்டம் இரண்டையும் செயல்படுத்துவது இந்த கூட்டத்தோட முக்கியமான விஷயம். அவ்வளவுதான் தேசிய மக்கான திட்டம். அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதின் நபீன்கிறவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அரசியல் விஷயம், இது நமக்கு வேண்டாம். அடுத்து இது என்னது? ஸ்டான்ஃபோர்டின் உலகளாவிய அதிர்வு குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவின் தரவரிசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. So Stanford global A I vibrancy இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, வைப்ரன்சி இண்டெக்ஸ் ஸ்டான்போர்டு உலகளாவிய வைப்ரன்ஸ், அதிர்வுனா வைப்ரண்ட், வைப்ரேட்னு சொல்லுவாங்களே, வைப்ரன்ஸ் வைப்ரன்ஸ் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி இந்தியா மூன்றாவது இடத்துல இருக்கு. குளோபல் ஏஐ இண்டெக்ஸ், ஓகே, மூன்றாவது இடத்துல இருக்கு. இது என்னன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கரண்ட் ரேங்கிங்ல இருக்கிறது, தயாரிக்கிறதுல அதை யூஸ் பண்றதுல வந்து மூன்றாவது இடத்துல இந்தியா இருக்கு.
அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு பிறகு உலக அளவில் மூன்றாவது சிறந்த நாடாக இந்தியா இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நிலவரப்படி இந்தியா ஏழாவது இடத்துல இருந்தது. இதுல சொல்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கை தான் இதுல சொல்றோம். அதுலயே நம்ம மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம். ஓகே, வேற என்னென்னலாம் தரவரிசை இருக்கு அப்படின்னா உலகளாவிய ஃபயர் பவர் குறியீடு இந்தியாவோட தரவரிசை நான்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஹென்லி பாஸ்போர்ட் குறியீட்டுல இந்தியாவோட பாஸ்போர்ட் எண்பத்தி அஞ்சாவது இடம். நிலையான வணிக குறியீட்டுல இருபத்தி மூன்றாவது இடம். உலகளாவிய குறியீட்டுல இந்தியாவோட தரவரிசை நூத்தி ரெண்டாவது. பசி ஹங்கர் இண்டெக்ஸ்ல டைம்ஸ் உயர்கல்வியில உலக பல்கலைக்கழக தரவரிசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி முதல் இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் முதல் இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பொருளாதார சுதந்திர குறியீட்டுல நூத்தி ரெண்டு இருபத்தி எட்டாவது இடம். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். ஸோ இதை நான் ஷார்ட்ஸாவே கொடுக்குறேன் ஒரு இதுல. அதுக்கப்புறம் யாருன்னு தெரியுதா? நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும், Gen Y and Gen Z. ஓகேவா? இவங்க எல்லாருக்குமே இந்த ஜான்சனை நல்லா தெரியும். டபிள்யூ டபிள்யூஎஃப்ல இருந்து அவரு வெளியேறார். ஓகேவா? ரிட்டையர்மெண்ட் ஆகிறார். ஜான்சினா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்த நைட்ஸ் மெயின் ஈவெண்டில் தனது இறுதிப் போட்டிக்கு பிறகு தொழில்முறை மல்யுத்தத்திலிருந்து, அதாவது டபிள்யூ டபிள்யூஇல இருந்து ரிட்டையர்மெண்ட் கொடுக்கறதா பகிரங்கமா தெரிவிச்சிருக்கிறார். அதாவது ஓகே. அடுத்து ரவீந்திரநாத் சமந்த் எந்த மாநிலத்தின் லோக் ஆயுக்தாவாக நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால். லோக் ஆயுக்தா தெரியும் நமக்கு, சிலபஸே இருக்கு. லோக் ஆயுக்தா, இந்த ஆம்புட்ஸ்மேன் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த இதுல மாநில செயலான நப்பண்ணாவில் நடைபெற்ற கூட்டத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி ரவீந்திரநாத் சமந்தா மேற்கு வங்கத்தோட புதிய லோக் ஆயுக்தா நிர்வாக அந்த இதுல நியமிக்கப்பட்டிருக்காரு. ஓகேவா? மம்தா பானர்ஜி தலைமையிலான லோக் ஆயுக்தா குழுவின் கூட்டத்திற்கு பிறகு இந்த நியமனம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ டெஸ்ட் பேட்சஸ் போடுங்க. ஸோ இந்த வாட்டி இந்த வருஷம் நம்மளோட தான் இருக்கட்டும். மூணு எக்ஸாம்ஸ் கண்டினியூஸாக இருக்கு. குரூப் ஒன் படிக்க ஆரம்பிங்க, அது குரூப் டூக்கு யூஸ் ஆகும். குரூப் டூக்கு படிக்கிறப்போ அது குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆகும். ஸோ நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் டூ ஃபிஃப்டி டேஸ்க்கு குரூப் ஒன்னுக்கு படிக்கிற ஸ்டடி பிளானோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல உங்களை பார்ப்போம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.